நிறைய பேர் என்கிட்ட அக்கா நீங்கள் என்ன hair ஆயிலுக்காக யூஸ் பண்ணுறீங்க, என்ன shampoo க்காக யூஸ் பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணிட்டு கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீட்டிலே எப்படி ஹோம்மேட் shampoo ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூந்தி கொட்டை. பூந்தி கொட்டை வந்து நாட்டு மருந்து கடையில் நமக்கு அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் வேப்பந்தழை. இது கூட நம்ம என்ன ஆட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா மரநெல்லிக்காய் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமே நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி இல்லைன்னா கஞ்சி தண்ணி ஏதாவது வந்து நம்ம நைட்டு ஊற வச்சிடலாம். உங்களுக்கு க நான் மார்னிங் டைம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நைட்டே ஊற வச்சுக்கோங்க. இது எல்லாமே மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்னா பூந்தி கொட்டையில் இருக்க கொட்டையை மட்டும் நம்ம எடுத்துடலாம். ஏன்னா கொட்டை வந்து நமக்கு அவ்வளோ தேவை கிடையாது. அதனால் நம்ம கொட்டையை மட்டும் எடுத்துடலாம். பூந்தி கொட்டை வந்து நம்ம ஹேருக்கு நல்லா நுர கொடுக்கும். அது மூலமாக அழுக்கு பொடுகு இதெல்லாம் போகிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த கொட்டையெல்லாம் தனியாக ரிமூவ் பண்ணிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறோம். இது நம்ம பா தாராளமாக மூணு நாலு பேர் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஆட் பண்ணிட்டு நம்ம வாட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணி நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுறது மூலிமா நம்ம பொடுகு, பேனு, அதுக்கப்புறம் hair நல்ல க்ரோத்து, hair நல்லா ரீக்ரோத் ஆகும், முடி இல்லாத இடத்துல நல்லா முடி வளரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம hair அண்ட் ஸ்கேல்ப்பை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோடய homemade herbal hair oil எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஃபுல் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி hair கேர் டிப்ஸுக்கு மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணி subscribe பண்ணிவிடுங்க. Thank you.